விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற cook with Comali season five மக்களிடையே ஒரு நல்ல ரீச் தான் அடைஞ்சிக்கிட்டு இருக்கேன். அண்ட் கம்மிங் வீக் வந்து என்ன ரவுண்ட் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா இன்டர்நேஷ்னல் குசின் ரவுண்ட். ஸோ கண்டிப்பாக விதவிதமான ஒரு டிஷ்ஷஸ் இருக்க போகுது. ஸோ எல்லாருமே ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தீங்க. பட் ஆனால் ஒரு சின்ன ட்விஸ்ட் தான் வந்து வச்சுருக்காங்க சேனல் தரப்பில். அதாவது என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா இன்டர்நேஷ்னல் குசின் ரவுண்டில் கிராமத்து பாட்டிகள் எல்லாமே வந்திருக்காங்க. ஆமாங்க, கிராமத்து பாட்டிகள் ரொம்ப ரொம்ப இன்னசென்ட். ஒரு ப்ரோமோவில் கூட காமிச்சிருந்தாங்க, priyanka வந்துட்டு ஒரு பாட்டிக்கிட்ட ஃப்ரிட்ஜில் போய் ஒரு காய்கறி எடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லக்குள்ள ஃப்ரிட்ஜை தொட்டால் ஷாக் அடிச்சிடாதா அப்படின்ற மாதிரி கேட்குற ஒரு ப்ரோமோ தான். ஸோ இதுலேருந்தே தெரியும் அவங்களுடைய இன்னசென்ஸ். ஸோ இந்த பாட்டிகளை வச்சுக்கிட்டு இன்டர்நேஷ்னல் குசின் ரவுண்ட் எப்படி பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தான் இப்போ ரசிகர்கள் மத்தியில் இருக்குது. கண்டிப்பாக ஃபன் அண்ட் என்டர்டைன்மெண்ட் நிரம்பி இருக்க போகுது. ஸோ காத்துட்ருப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன, அண்ட் இந்த வார எபிசோடுக்காக நீங்கள் எந்த அளவுக்கு ஆர்வமாக காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றதெல்லாம் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க.